ஏன்னா வெத்தலை தான் இன்றைக்கி உங்களுக்கு சளி இருமலுக்கு ஒரு அற்புதமான மருந்து அப்படிங்கிறத நினைவு கூறுறேன் உங்களுக்கு. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு டெய்லி போடும்போது அதுவே உங்களுக்கு சளி இருமலுக்கு மருந்து. இப்போ கூட உங்களுக்கு சளி இருக்கா இருமல் இருக்கா நான் சொல்கிறேன், நீங்கள் எந்த மாத்திரை மருந்துன்னா எடுங்க, ஆனால் கூட இந்த வெத்தலை என்ற உணவை நீங்கள் சாப்பிடுங்க. எப்படி சாப்பிடணும்? வெத்தலை 2 எடுத்துக்கோங்க, நல்லா கழுவிடுங்க, தொடச்சிடுங்க. தேன் ஒரு அரை ஸ்பூன் வச்சுக்கோங்க, ஒரு மிளகு ஒரு கிராம்பு, இல்லைன்னா 2 மிளகு ஒரு கிராம்பு வச்சு வெத்தலை பாக்கு மாதிரி போடுங்க. எப்பேற்பட்ட இருமல்ல நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கல்ல, உடனடி நிவாரணம் கிடைக்கும். தொடர்ந்து நீங்கள் சாப்பிடுங்க, புரியுதா? அந்த தொந்தரவு இருக்கும்போது ஒரு நாளைக்கு 2-3 முறை கூட நீங்கள் இந்த வெத்தலையை பயன்படுத்தலாம். அதே போல் வீட்டில் நம்ம ஜென்ரலாக வந்து நீங்கள் வேது பிடிக்கலாம், ஆவி பிடிக்கிறது. அதில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நமக்கு மூச்சு திணறல், ஆக்சிஜன் பற்றாக்குறை, இந்த மாதிரி தான் இன்றைக்கி எல்லாம் அலர்ஜினால கஷ்டப்படுறாங்க. வீசிங் கூட வந்துடுது, மூச்சு திணறல் கூட வருது, குழந்தைக்கு கூட இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அப்போல்லாம் நம்ம அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, ஒரு தேங்காய் எண்ணெய் எடுப்பாங்க, அதை சூடு பண்ணி கட்டி கற்பூரம் போட்டு மூக்காட்டு இப்படி வைப்பாங்க, மூக்கு மேலே தடவுவாங்க, நெஞ்சுக்கு தடவுவாங்க, முதுகுக்கு தடவுவாங்க. இதெல்லாம் வீட்டு வைத்தியம், புரியுதுங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆவி பிடிக்கிறது, வேது பிடிக்கிறது, அது நொச்சியில வேப்பிலை போட்டு பண்ணுவாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அதெல்லாம் போடுங்க, தப்பே இல்லை. கூட அடிஷ்னலாக ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுங்க, அதில் ஒரு 1/4 ஸ்பூன் ஓமம் போடுங்க. ஓமம் போட்டு நீங்கள் அந்த தண்ணியில் கொதிக்க வச்சு அது வேது பிடிக்கும்போது உங்களுக்கு அதனால ஆக்சிஜன் ப்ராப்ளம் வராது. மூக்கடைப்பு, நெஞ்சுச்சளி, அலர்ஜி, ஆஸ்மா, சைனசைட்டிஸ், தொண்டை சதை வளர்ச்சி, மூக்கில் சதை வளர்ச்சி, தொடர் இருமல், இதுக்கெல்லாம் நீங்கள் வேது பிடிச்சிங்கன்னா பெரிய ரிலீஃப் கிடைக்கும். சைட் எஃபெக்ட் இல்லையே, மருந்து எதுவும் சொல்லலையே உங்களுக்கு. உணவு உங்கள் வீட்டிலிருந்து நீங்கள் ஓனாக எல்லாரும் செஞ்சது, இதெல்லாம் நம்ம தாத்தா பாட்டி அந்த காலத்தில் கடைப்பிடிச்சது தான் இன்றைக்கி உங்களுக்கு நினைவுபடுத்துகிறோம், புரியுதுங்களா? நீங்கள் மாத்திரை போட்டால் அந்த நேரத்துக்கு கேட்கும், அப்புறம் கேட்காது. ஒன்றும் இல்லை, ஒரு வீசிங் பேஷண்ட்டு எடுத்துக்கோங்க, அவங்க பாட்டுக்கு என்ன பண்ணுறாங்க, ஆரம்பத்தில் போயிட்டு ஒரு மாத்திரை சாப்பிடுவாங்க, அது கொஞ்ச நேரம் கேட்கும், கொஞ்ச நாள் ஓகே. அப்புறம் போனீங்கன்னா வெயினில் இன்ஜெக்ஷன் போடுவாங்க, அது கொஞ்ச நாள் கேட்கும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஹினேலர் கொடுத்துட்றாங்க, பஃப். அப்புறம் என்ன பண்ணுறாங்க, நெபுலைசர் வைக்கிறாங்க. அதெல்லாம் அந்த நேரத்துக்கு தான். ஆனால் அப்புறம் இதுவே நீங்கள் இந்த ஆடாத்தோட்டை, கண்டங்கத்திரி, ஏகப்பட்ட மூலிகைகள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் உணவு மாதிரி நம்ம டெய்லி சாப்பிட்டோன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. கஷாயம் ஒரு 5-6 இலைகளை போட்டு நீங்கள் துளசி, ஓமவல்லி, புரியுதுங்களா? ஒரே ஒரு வேப்பிலை கூட போடுங்க, மஞ்சள் போடுங்க, கண்டங்கத்திரி போடுங்க. அது இலை காய் எதுனாலும் போடலாம், ஆடதோட போடலாம், புரியுதுங்களா? போட்டு எல்லாம் கொதிக்க வச்சு தூதுவளை கிடைச்சா அது கூட போடலாம், பிரச்சனை கிடையாது. இல்லை எல்லாம் சேர்த்து ஒரு துவையல் சட்னி கூட பண்ணலாம். சும்மா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு, ஒரு சுண்டைக்காய் அளவுக்கு டெய்லி நீங்கள் சாப்பிடுங்க, உங்களை விட்டு பறந்து போகும், புரியுதுங்களா? அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? ஆன்டிபயோட்டிக் எடுக்கிறோம். குறை சொல்ல, அவசரத்துக்கு அது கட்டாயம் தேவை. ஆனால் நிரந்தரமாக உங்களுக்கு குணமாகுதா? ஏன்னா இன்றைக்கி ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்டு பல நோய்கள் இன்றைக்கி வருது, அதோட சைட் எஃபெக்ட். இப்போ உதாரணத்துக்கு மூட்டு வலி அல்லது அடிக்கடி தலைவலி, வயிற்று வலி, இந்த மாதிரி சில நோய்களுக்கு எடுக்கக்கூடிய மருந்துகளால் கிட்னி ஸ்டோன் வருது, கிட்னி ஃபெயிலியர் கூட வருது. அதனால் இருமல் சளியாக முடிந்த அளவு இந்த மாதிரி வீட்டில் என்னென்ன கடைப்பிடிக்க முடியும் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் முத்ராஸில் ஆண் பெண் யாராக இருந்தாலும் பாருங்க, இது வைக்க, இதுதான், இது ஒரு முத்ரா, புரியுதுங்களா? இதை நீங்கள் செய்யுங்க. நல்லா உட்காந்து நல்லா மூச்சு உள்ளுக்கு இழுத்து வெளியே விடுங்க. இது எப்போ செய்யணும்? சாப்பாட்டுக்கு முன்பு செய்யணும். இதனால உங்களுக்கு ஆக்சிஜன் உங்களுக்கு நல்லா சர்க்குலேட் ஆகும், நுரையீரல் சுருங்கி விரியும் தன்மை இதனால உங்களுக்கு நல்லா இருக்கும். நுரையீரல் சுருங்கி விரியும் தன்மை குறைஞ்சாதான் உங்களுக்கு சளி, இருமல், தும்மல், allergy, asthma patient, lung problem இதெல்லாம் வந்துடுது, புரியுதுங்களா? அதனால் இந்த மாதிரி பயிற்சிகள் நிறைய இருக்குது. அக்கு டச்சு, அக்கு ப்ரெஷர்னு வச்சுக்கோங்களேன், அக்கு ப்ரெஷர், மூச்சு பயிற்சி, தியான பயிற்சி, சன்பாத்து, இதெல்லாம் வந்து நமக்கு நோய் வராமல். ஒன்றும் இல்லைங்க, பிறந்த குழந்தைய வெயிலில் போட வைக்கிறோம், எதுக்கு? அதுக்கு விட்டமின் டி தேவை, புரியுதுங்களா? அது இல்லாமல் இன்றைக்கி என்ன ஆகுது? விட்டமின் டி குறைபாட்டினால என்னென்ன நோய்கள்னு பாருங்கள். உங்களுக்கு அதனாலன்னு தெரியாது. எனக்கு எப்போ பாரு கை வலிக்குது, கால் வலிக்குது, தோள்பட்டை வலிக்குது, ஹார்ட் அட்டாக்காக இருக்குமோ, கேஸ்ட்ரைட்டிஸா, ஹார்ட் அட்டாக்கா, ஒன்றும் தெரியாது. அது அப்படி இல்லை, விட்டமின் டி குறைவுனால சில வலிகள். ஆனால் நம்ம என்ன நினைப்போம்? அதுவும் நைட்டில் வந்தால் என்ன நினைப்போம்? ஐயோ எனக்கு ஹார்ட்டில் தான் ப்ராப்ளம் அப்படின்னு நினைப்போம். அதனால ஒரு ஒரு நோய்க்கும் நம்ம என்னென்னு பார்த்து தீர ஆய்ந்து நீங்கள் எங்ககிட்ட எங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு எல்லா விவரமும் சொல்கிறோம். நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ணுறீங்க, இந்த ஹெல்த் டைம்ஸ் நவ்வை நிறைய பேர் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ரிஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு சொல்லி பார்க்க வைக்க. உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் எங்களோட ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் சென்னையில் காந்திஜி நேச்சர் கியூர் சென்டர்னு 30 ஆண்டுகளாக நடத்திட்டு வரேன்.